வேளார் இஸ்லாம்பட்டி சேலகிரி நினைவாக முடி காலி மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார் சென்னகரம் பட்டி அம்மச்சி அம்மன் ரோசா புகழ் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த சிறப்பான காலை பெருமை சேர்த்திடா சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்து ஆட்டமா என்கோ ஏரங்கள் காலங்கள் விட்டன வீட்டன இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆண்டார் கொட்டாரம் வீர தமிழர் வீர தமிழச்சி சந்தியா வேளாங்குளம் எஸ் எம் பாண்டி சார்பாக அப்ப வாழ அலே வாழல ஒரு ஆளு சீட்டி கை கைதட்டைகள் வீரர்களை படுதிகள் காலையும் காலை காளை ஒராடு வாழல ஒரு ஆள் என் சேபிஆரங்க வீடியோ பார்த்து வெற்றி அறிவிச்சுருவனே வீர தமிழ் வளவாடு பேரையின் விதிமுறைப்படி வீடியோ பார்த்து வெற்றி அறிவிச்சுட்டாங்க